இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் எழுந்திருந்தேன். நல்லாவே விடிஞ்சிருச்சு. மழை பெஞ்சிருக்கும் போல இருக்குது நைட்டு. காலையில் பார்க்கும்போது ஈரமாக இருந்தது. இந்த சில்னஸ்க்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. நல்லா தூங்கிட்டேன். எழுந்திருச்சேன். அப்புறம் டெய்லியுமே காஃபி தானே வைக்கிறோம், இன்றைக்கி டீ வைக்கலான்னு சொல்லிட்டு மசாலா டீ பவுடர் ஒன்று இருந்தது. அதனால் அதை போட்டு டீயுமே வச்சு குடிச்சாச்சு. இப்போ புதுசாக நான் FBலையுமே இந்த லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Support பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் ஒரு சாப்பாடு தான் செய்ய முடியும். ஏன்னா லேட் ஆகிடுச்சுல. அதனால் சாதம் அரிசி ஊற வச்சுட்ட சாதத்துக்கு தேங்காய் சாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று பேஞ்ச மழையில் வந்து மரத்துலேருந்து ஒரு தேங்காய் விழுந்திருந்தது. அதை எடுத்து உரிச்சு கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காவில் தேங்காய் சாதம் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வடித்து விட்டுட்டேன். சாதம் ஏர்லியராக வடித்து கொஞ்சம் ஆற வச்சா தான் தேங்காய் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால் வடித்த உடனே இந்த மாதிரி போட்டு ஆற வச்சுட்டேன். தேங்காய் 2 மூலி உடச்சி வச்சாங்க. திரும்பி பார்த்தா ஒரு மூலியை காணோம். இன்னொரு மூலி எங்கே இருக்குன்னு பார்த்தா இந்த எலி வந்து காலையிலேயே ப்ரஷ் கூட பண்ணாமல் அந்த மூலியை எடுத்துகிட்டு வந்து கீறிட்டு இருந்தது. அப்புறமா அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இட்லிக்கு மாவு காலி ஆயிடுச்சுன்ட்டு நேற்றே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இட்லி தான் ஊற வைக்க போகிறேன். ரேஷியோ நிறையா வீடியோவில் கேட்டிருந்தீங்க, அதை தான் காமிக்கிறேன். இது வந்து ரேஷன் அரிசி, மேலே பையில இருந்தது பச்சை அரிசி, இது வந்து புழுங்கல் அரிசி. ட்ரம்மில் கொட்டி வெளியில் மூடி வச்சிருவேன். எங்கள் வீட்டை வந்து நான் படியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். படி இருக்குது, ஆனால் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த குட்டி இதை தான் நான் ஆழாக்கு மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இதில் வந்து இந்த புழுங்கல் அரிசி இருக்குல்ல, அது ஒரு 10 ஆழாக்கு போடுவேன். இந்த இதால் போட்டேன்னா எப்படியும் எனக்கு ஒரு 4 நாள் வரும் மாவு. ஏன்னா 2 வேளையும் நம்ம இட்லி தோசை தானே சாப்பிட்றோம். அதனால் இதில் ஒரு 10 டம்ளர் போட்டுட்டு பச்சரிசி ஒரு 2 போடுவேன். இதுதான் என்னோடய ரேஷியோ. இது நானே கண்டுபிடிச்ச ரேஷியோ தான். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்குது. அரிசியை நல்லா 4-5 தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் அதே டம்ளரில் 2 டம்ளர் உளுந்து போட்டுப்பேன். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டு இதையுமே ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுப்பேன். இதுதான் என்னோடய ரேஷியோ. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறம் இந்த தேங்காய் திருவுறது வந்து நான் எவ்வளோ நவீன மிஷின் வந்திருந்தாலும் அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்த இந்த அரியாமனையில் இப்படி கால் நீட்டி போட்டு உட்காந்து திருவுனா தான் அந்த தேங்காய் திருவுன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கும். அப்படி திருவி எடுத்து வச்சுட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி அப்பளம் ஃபஸ்ட்டு பொரிச்சிக்கிட்டேன். ஏன்னா தேங்காய் சாதம் வந்து அப்பளம் போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அப்பளம் பொரித்து எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதிலே அப்படியே தேங்காய் சாதத்துக்கும் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் திட்டமாக ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சோண்டு முந்திரி வேர்க்கடலை ஃபஸ்ட்டு போடுறேன். சாரி, வேர்க்கடலை போட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போடுறேன். அப்புறம் வெள்ளை உளுந்து. இது எல்லாமே நல்லா வறுபடணும். வறுபட்ட கேப்பில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நிறைய பேர் காஞ்ச மிளகா கூட போடுவாங்க, நான் பச்சை மிளகா போடுவேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் தேங்காவை போட்டு உப்பும் கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதில் இருக்கிற ஈரப்பசம் வந்து கொஞ்சம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுனா போதும். அப்போ தான் மதியத்துக்கு கெடாது. சாதத்தை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதிலே கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு இந்த சாதத்தில் சேர்த்துட்டு அப்பளம் வறுத்து வச்சுருந்தாலும் அதை நல்லா நொறுக்கி போட்டுக்கலாம். அப்பளம் போட்டால் தேங்காய் சாதம் வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்யும்போது அப்பளம் போட்டு செஞ்சு பாருங்கள். அப்புறம் நான் இந்த மிக்ஸு செஞ்சு வச்சுருந்தாலும் அதை எல்லாமே சாதத்தை கூட போட்டுட்டு அப்படியே நம்ம கிளறி விட வேண்டியதுதான். தேங்காய் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம எல்லா பருப்புமே சேர்க்கறதுனால இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு நமக்கு தனியாக தேவையப்படாது. அதே வந்து கறக்கு முறுக்குன்னு இருக்கும். அப்புறம் நல்லா கிளறிட்டு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முந்திரியோடு எடுத்து டேஸ்ட் பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் மூடி எடுத்து வச்சுட்டேன். சாதம் தான் செஞ்சோம் அப்படின்றதுனால தான் என்னோட லஞ்ச் பாக்ஸை வச்சுட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். காலையில் போட்ட வீடியோவில் லஞ்ச் பாக்ஸை காணான்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லஞ்ச் பாக்ஸ் மிஸ் ஆகலாம் இருக்குது, நாளைக்கு எடுத்துகிட்டு போவேன். எனக்கு மட்டும்தான் லஞ்ச் பேக் பண்ணணுன்றதுனால பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம என்ன தான் வீட்டில் வகை வகையாக செஞ்சு கொடுத்தாலும் இவங்களுக்கு இந்த ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். இட்லி மாவு இல்லைல்ல, அதனால் பூரி வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. பசங்களுக்கு பூரி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கோதுமை மாவு கரைச்சி தோசை ஊற்றி நாங்கள் சாப்பிட்டோம். என்னதான் அவங்களுக்கு கொடுத்தாலும் நமக்கு இதுதான். கட்டியாக கரைச்சிட்டேன்னு நினைக்கிற மாவு கரண்டியோட ஒட்டி ஒட்டி வருது. பரவாயில்ல, திருப்பி போட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நானுமே ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.